கவினேஷ், என்ன தலைப்புல இந்த சுற்றுல பேச போறீங்க?
ஐயா, நல்வாழ்விற்கு அறிவுரை அவசியம் இல்லை அவசியம்.
அறிவுரை அவசியமா அவசியம் இல்லையா அப்படிங்கிறத ரொம்ப அழகா கவினேஷ் இந்த மன்றத்தில் பேச இருக்கிறார். ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க. சிறப்பா பேசு, வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா. அனைவருக்கும் வணக்கம். நல்வாழ்விற்கு அறிவுரை அவசியமே. திக்கு தெரியாத காட்டில் செல்வோருக்கு எப்படி கைவிளக்கு அவசியமோ அதேபோல் மாணவ பருவத்தில் பெரியோர்களின் அறிவுரை அவசியமே. தவறு செய்யும் போது சுட்டி காட்டவும், குற்றங்கள் கண்ட இடத்தில் கொட்டி திருத்தவும், வெற்றி பெறும் போதெல்லாம் தட்டி கொடுக்கவும் அறிவுரை அவசியம். நாம் ஒரு புதிய பாதையில் செல்லும் போது அந்த பாதையை முன்பே கடந்தவர்களின் அனுபவம் நம்மை வழிநடத்துகிறது. அதுதான் அறிவுரை. அறிவுரை என்பது வெற்றி வெளிச்சம். அதை ஏற்றினால் வழி தெரியும். பள்ளியில் ஆசிரியர்களின் அறிவுரை இல்லாமல் மாணவர்களால் வளர முடியுமா? பெற்றோர்கள் வழிகாட்டாமல் குழந்தைகளால் நல்வழியில் செல்ல முடியுமா? ஏன் ஒரு நிறுவனத்தில் தான் தலைவன் இல்லாமல் அந்த நிறுவனம்தான் வெற்றி பெற முடியுமா? எனவே அறிவுரை நல்வாழ்விற்கு அவசியமே அவசியமே. இதைத்தான் வான்புகழ் வள்ளுவன் அழகாக கூறுகிறார். இடுக்கல் உடையொளி ஊற்றுகோல் அற்றே ஒழுக்கமுடையார் வாய்சொல் என்று. வழுக்கு நிலத்தில் நடப்பவனுக்கு எப்படி ஊன்றுகோல் அவசியமோ அதே போல் ஒழுக்கமுடைய பெரியோர்களின் அறிவுரை சொற்கள் அவசியம். அவனை விழாமல் வாழ வைக்கும். கரையோர முடியாமல் தவிக்கும் கப்பலுக்கு க வழிகாட்டும் கரங்களை விளக்கு போன்றது பெரியோர்களின் அறிவுரை. அது வழிகாட்டும், வாழ்க்கையின் ஒளிகூட்டும். எனவே மாணவர்களுக்கு அறிவுரை அவசியமே அவசியமே. என்னங்கய்யா அறிவுரை அவசியம் அவசியம் சொல்றீங்க? பல கண்டுபிடிப்புகள் அறிவுரையை மீறியதால் தான் நிகழ்ந்துள்ளன. உதாரணமாக doctor A P J Abdul Kalam தன்னுடைய எழுத்துகளிலும் செயல்களிலும் சிறந்த விஞ்ஞானியாய் உயர்ந்தார். அது மட்டுமா, சிறப்புமிக்க கவிஞர் சுப்பிரமணிய பாரதியார் தன்னுடைய எழுத்துகளிலும் செயல்களிலும் அறிவுரையை மீறியதற்காக இன்றும் நாம் அவரை போற்றுகிறோம். நம்மை யாரும் அடிமைப்படுத்த கூடாது என்கின்ற எண்ணம் அவரது பல கவிதைகளில் நிகழ்ந்துள்ளன. பெண் கல்விக்கு எதிரான அறிவுரையை அவர் கடுமையாக நிராகரித்தார். சிந்தனை வெளிச்சம் பெற வேண்டும், அடிமை மனப்போக்காக இருக்கக்கூடாது. நல்லா படிச்சாதான் வாழ்க்கை சிறப்பாகும்னாங்க. ஆனா பில்கேட்ஸ் என்ன செஞ்சாரு? தான் படிச்சுக்கிட்டு இருந்த ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்திலிருந்து பாதியிலேயே தான் படிப்பை கைவிட்டாரு. எல்லாரும் அறிவுரை சொன்னாங்க, ஆனா அவர் அதை கேட்கல. மைக்ரோசாஃப்ட் நிறுவிக்காக முழுமையா தான் நேரத்தை ஒதுக்கி தொழில்நுட்ப உலகையே மாற்றினார். ஏன் மகாத்மா காந்தி கூட அவர் தேர்வு எழுதும் போது அவரின் ஆசிரியர் மதிப்பெண் வாங்க வேண்டும் என்று பார்த்து எழுத சொன்னார். ஆனால் மகாத்மா காந்தியோ எனக்கு சுய அறிவு இருக்கிறது, நானே எழுதிவிடுவேன் என்றார். யார் அறிவுரையை கேட்டார்? அடுத்தவர்களின் அறிவுரையை நம்பினால் சுய சிந்தனை மங்கிவிடும். அவர்கள் அறிவுரையை மீறியதால் தான் இன்றும் நாம் அவர்களை போற்றுகிறோம். ஒளிவாங்கிய வெளிச்சமே இருந்தாலும் தனக்கென ஒரு அனுபவம் தேவை. காற்று அடிக்கும் திசையை வைத்து ஒரு பறவை எங்கு பறக்க வேண்டும் என்கிறதை ஒரு பறவைதான் முடிவு செய்யும். அறிவுரையை கேளுங்கள், ஆனால் சுய சிந்தனையில் வாழுங்கள். நன்றி.
கவினேஷ் பிரபாகரனுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டு கொடுங்க.
நன்றி ஐயா.
குறைவான நேரத்திலும் கூட தன் தலைப்புக்கு தேவையான நிறைவான செய்திகளை தம்பி வழங்கி இருக்கிறார். ரொம்ப நல்லா பேசியிருக்கிறீங்க.
நன்றி ஐயா.
நடுவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்கலாம். முதல்ல அன்பு அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
நல்லா தம்பியோடைய பேச்சில் இன்னைக்கு நீதிமன்றம் மற்றற்ற மகிழ்ச்சி அடைஞ்சது. ஏனென்றால் கேஸ் கட்டில் என்ன இருக்கோ அதை தான் பேசணும்.
நன்றி ஐயா.
நீங்கள் அஃபிடவிட்டில் உள்ளதை மாற்றி பேசக்கூடாது. அஃபிடவிட்டு கவுண்டர் அஃபிடவிட்டு ரெண்டையும் அழகாக, அஃபிடவிட்டுக்கு திருக்குறள் தேவை, கரெக்டாக சொன்னார். கவுண்டர் அஃபிடவிட்டுக்கு எவிடன்ஸ் தேவை, அதையும் கரெக்டாக போட்டார். அவருடைய பேச்சு என்ன சொல்கிறது, சில சமயம் அறிவுரை கேளுங்க, சில சமயம் கேட்காதீங்க. கேட்டால் சில பேருக்கு நல்லது, கேட்காட்டி சில பேருக்கு நல்லது. அது எப்படின்னு கேட்குறீங்களா? என் பேச்சை என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கேட்டான். நான் சொன்னேன், என் பேச்சை எல்லா நேரத்துலையும் கேட்காத, கேட்க வேண்டிய நேரத்தில் கேளுன்னு. மக்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கணும், என் பேச்சை சில நேரத்தில் கேளு, சில நேரத்தில் கேட்காதேன்னு. அவன் என்ன பண்ணிட்டான், ஒரு மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ், என்னோட கூட படித்தவன், ஆனால் என்னை விட கூட படித்தவன். அவன் எப்போதுமே இரவு சாப்பாடு வெளியில தான் சாப்பிடுவான். அவள் துணைவி எனக்கு சகோதரி மாதிரி. அவள் சொல்லுவா, என்ன உங்கள் ஃப்ரெண்டு கல்யாணம் ஆகி இருபது வருஷம் ஆச்சு, இரவெல்லாம் சமைச்சு வச்சு உக்காந்துருப்பேன், கண்ணு பூத்து போய் ஒரு நாளும் வரமாட்டான் அப்படின்னு. அப்புறம் நான் என் நண்பன்ட்ட என் பேச்சை கேட்க கூப்பிட்டுருந்தேன். எல்லாரையும் பாராட்ட கற்றுக்கங்க, முதல்ல மனைவிட்டேருந்து பாராட்ட ஆரம்பிங்க, மனைவி போடுற சாப்பாடை டயத்துக்கு போய் சாப்பிடுங்க, சும்மா சாப்பிடாதீங்க, பாராட்டுங்க, இதெல்லாம் சொல்லிட்டேன். இவன் வீட்டுக்கு போயிட்டான் அன்னைக்கு இரவு எட்டு மணிக்கே. இவனுக்கு ஏன் மூஞ்சி ஞாபகம் வருது, மனைவி மூஞ்சி ஞாபகம் வருது. அவன் அன்னைக்கு தலைவலின்னு படுத்துட்டா. இவன் போய் கதவை தட்டி எனக்கு இப்போ சோறு வேணும்னு இருக்கான். இருபது வருஷமாக சமைச்சு வச்ச போது வேணும்னு சொல்லாதவன் தலைவலின்னு குப்புறப்படுத்த அன்னைக்கு என் பேச்சு ஞாபகம் வந்து என் அறிவுரை அவன் மண்டையில போட்டு ஆட்டுது. அவனுக்கு சனின்னு அன்னைக்கு தெரியல, சனிக்கிழமை.
எனக்கு இப்போ பசிக்குது, வீட்டு சாப்பாடு வேணும்னு இருக்கான். ஒரு பத்து நிமிஷம் பொறுத்துக்கங்கன்னா பத்து நிமிஷத்துல என் மனைவி செஞ்சிருவாளான்னு அவனும் ஆச்சரியப்பட்டான். தட்டில் சாதம் சாம்பார், வாய் வரைக்கும் போனவன் சும்மா இருந்திருக்கலாம். என் மூஞ்சியும் என் அறிவுரையும் உள்ளே போயிடுச்சு. மனைவியை பாராட்டேன்மேன்னு தொட்டு நக்கி சாம்பார் ஆடி, இது அமிர்தத்துக்கு இதுக்கும் வித்தியாசம் தெரியல, இது பண்ணவங்களுக்கு பிரேஸ்லெட் போடணுன்னு இருக்கான். அவள் ஒரு பார்வை பார்த்துருக்கா. அடுத்து ரசம் ஊற்றிருக்கா, தொட்டு நக்கியிருக்கா. என் அறிவுரை ஞாபகம் வந்துருச்சு. ரசமாடி இது, பார்க்கடல்ல அமிர்தத்தை கடைஞ்சதுன்னு படிச்சிருக்கேன், அதை விட டாப்பாக இருக்கு, இதுக்கு மோதிரம் போடணுன்னு இருக்கான். திருப்பியும் சும்மா சாப்பிட்ருக்கலாம். அன்னைக்கு சனி கிழமை. ஆனால் என் அறிவுரை அவன் மண்டையை பிடிச்சி ஆட்டியிருக்கு. பக்கத்தில் வஞ்சனம் எடுத்து சாப்பிட்டு, இது கூட்டு பொரியலா, இது பண்ணவங்களுக்கு ஒட்டியானமே போட்டு கட்டி பிடிக்கணும்னு இருக்கான். அதுக்கப்புறம் அவ கடுப்பாயிட்டா. இருபது வருஷம் நான் சமைச்சு வச்ச போதெல்லாம் சும்மா இருந்தேன், ஆனால் இன்னைக்கு இப்போன்னு பார்த்து பி பிளாக்ல சாம்பாரும் சி பிளாக்ல ரசமும் டி பிளாக்ல காயும் வாங்கிட்டு வந்தா, ஏண்டா அவளுக்கு செயின் போடுவ, இவளுக்கு ஒட்டியானம் பிடிப்ப. அதுக்கப்புறம் அவன் சொன்னா, மாப்பிள்ள நான் அறிவுரை கேட்காத வரைக்கும் நல்லா இருந்தேன், கேட்டதுக்கப்புறம் டைவர்ஸ் நோட்டீஸ் வந்துருச்சு வக்கீல்கிட்டன்னா. அது மாதிரி தம்பி கவினேசன் சொன்னதை எப்போ வேணுமோ அப்போ எடுத்துக்கங்க, எப்போ வேண்டாமோ அப்போ விட்டுருங்க. இதுக்கு மேலே நான் விட்டுறது நல்லது. வாழ்த்து.
நன்றி.
அண்ணனுக்கு நன்றி. இந்த மன்றத்தில் கூடுதல் மகிழ்ச்சி ஏற்படுத்தியமைக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டால் எங்கள் நன்றிகள். கவினேஷ் சொன்னது போல அறிவுரையை கேட்க வேண்டிய நேரத்தில் கேளுங்க, தவிர்க்க வேண்டிய இடத்துல தவிர்த்துருங்க அப்படின்னு ரொம்ப அழகா அன்பு அண்ணன் மணிகண்டன் சொல்லியிருக்கிறாரு. எங்கள் பாசத்திற்குரிய அண்ணன் கவிஞர் நிரஞ்சன் பாரதி என்ன சொல்றார் அப்படின்னு கேட்கலாம். அண்ணா, எப்படி இருந்தது?
கவினேஷ் உங்களை பற்றி கருத்து சொல்வதற்கு முன்னால் முதல்ல என்னுடைய சக மதிப்பீட்டாளர் சக நீதிபதி மணிகண்டன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவர் வந்து நீதித்துறையில் இருந்து கொண்டே அரசியலிலும் இருக்கிறார். அதாவது நீதிபதிகள் வந்து கட்சிக்காரர்களுக்காக வாதிடுகின்ற வழக்கறிஞர்கள், அவங்க குரலை கேட்கணும். இவரே ஒரு கட்சிக்காரராக ஆயிடுறாரு இப்போ. அப்புறம் சில சமயங்களில் ஒரே அமர்வில் ரெண்டு மூன்று நீதிபதிகள் இருப்பாங்க, கருத்து முரண்படுவாங்க. அதனால ஒரு விஷயத்தில் அவரோட நான் கருத்து முரண்படுறேன். என்னன்னா, போன முறை அவர் என்ன சொன்னாருன்னா, மக்கள் ஆடியன்ஸில் இருக்கிறவங்க வந்து அதிகமாக கைத்தட்டுவதால் வந்து சவுண்ட் பொல்யூஷன்லாம் சொன்னார். ஒலி மாசு ஏற்படுத்துவதால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்படும்லாம் சொன்னார். ஆனால் அதில் நான் முரண்படுறேன். ஏன்னா அந்த நீதிமன்றத்தில் பாதி மன்றமாக இருக்கிறவங்க அவங்க தான்.
அவங்க கைத்தட்டுறது ஒலி மாசெல்லாம் கிடையாது, அவங்க ஒலி தான் எங்களுக்கு மாசே. அதனால இது அவ மதிப்பு இல்லை, அவர்கள் மதிப்பில் தான் நாங்களே இருக்கோம். இப்போ இது சக நீதிபதிக்கு சொல்லியாச்சு. இப்போ வந்து வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். சீரியஸாக அப்பப்போ வேலையும் பார்க்கணும். இன்றைக்கு வந்து உன்னுடைய பேச்சில் வந்து எந்த இடத்துலையும் வந்து இப்படி தவறாக உச்சரிச்சிட்டாரே, அல்லது இந்த கருத்து தவறாக இருக்கே, அல்லது இன்னும் கொஞ்சம் பெட்டராக சொல்லியிருக்கலாமே அப்படி எங்களுக்கு தோன்றவே இல்லை. அந்த விதத்தில் வந்து உன்னுடைய பேச்சு வந்து சீரான ஒரு நடையில தான் அமைஞ்சிருந்தது. கொஞ்சம் விதிக்கப்பட்ட நேரத்துக்கு முன்னதாகவே நீ முடிச்சிருந்தாலும் நீ சொல்ல வந்ததை தெளிவாக சொல்லிட்ட.
நன்றி ஐயா. நன்றி ஐயா.
இன்றைக்கு என்னமோ தெரியல, ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் வார்த்தைகள் சரியா கேட்காத மாதிரி இருந்தது. அதாவது உச்சரிப்பு சரியா இருந்தது, ஆனா நீ அதை முழுமையா சொல்லாதது போல ஒரு உணர்வு ஏற்பட்டது. நீ அவ்வப்போது என்ன செய்யற அப்படின்னா கொஞ்சம் கீழே பார்க்குற, அது வேண்டாம் சரியா கண்ணா? ஏன்னா உன்னுடைய கருத்து நல்லா இருக்கு, உன்னுடைய தமிழ் நல்லா இருக்கு, உன்னுடைய தன்னம்பிக்கை நல்லா இருக்கு. நீ வந்து எப்போதும் மேலவே பாரு. நீ மேலே பார்த்து பேசினாதான் மேலேயும் வளருவ.
நன்றி ஐயா.
இதை மனதில் வைத்துக்கொண்டு அடுத்த முறை இந்த சின்ன சின்ன குறைகளை வந்து சரி செய்து கொண்டு இன்னும் சிறப்பாக பேசணும். சரியா? வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. இரண்டு நடுவர்களுமே சொல்லியிருக்கிற விடயங்களை உள்வாங்கி எப்படி குறைவான நேரத்தில் நிறைவான செய்திகளை பேசினாயோ அதுபோல குறைகளையும் களைந்து நிறைவாக அடுத்த சுற்றுக்கு வரணும் அப்படின்னு உற்சாகமாக வாழ்த்தி வழி அனுப்புகிறோம். அடுத்த சுற்றுல சந்திக்கலாம்.
நன்றி ஐயா.
வாழ்த்துக்கள்.
நன்றி.